பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணி பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பையை வந்து வென்றிருக்காங்க. ஸோ இதுக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுது நம்ம இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் சார் தான். ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரத ரத்னா விருது வந்து அரசு வந்து கொடுத்து கௌரவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முன்னாள் கிரிக்கெட் வீரரும் ஜாம்புவான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது அதிரடி ஆட்டம் ஆடக்கூடிய கவாஸ்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகவலை சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றின முழு தகவலை தான் நாம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. ஸோ நம்ம இந்திய அணியின் பயிற்சியாளராக தலைமை பயிற்சியாளர் இருக்கக்கூடிய ராகுல் டிராவிட் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட லைஃப் கேரியர் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே கிரிக்கெட்டு கூடவே தான் அவர் டிராவல் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க இந்திய அணியில செலக்ட் ஆன பிறகு அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் அணியில இவர் இல்லாமல் இந்தியாவில் டெஸ்டே நடக்காதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் அணிக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்டவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடிஐ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கடைசியாக ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச் கூட விளையாடி இருக்காரு. ஆனால் ஓடிஐலும் பார்த்தீங்கன்னா அவர் சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஒரு கேப்டனாகவும் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வாழ்க்கை பயணத்துல பயணம் செஞ்சாரு. ஸோ இப்படிதான் வந்து ராகுல் டிராவிட் சார் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டு கூட அவரோட லைஃபே வந்து கிரிக்கெட் கூட மிங்கிள் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து கிரிக்கெட் மீது அதீத பற்றுள்ளவர் நம்ம ராகுல் டிராவிட் சார் தான். ஸோ இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் இந்திய கிரிக்கெட் அணியில இருக்கும்போது அவர் ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பவும் அவர் கிரிக்கெட்டை விட்டு தூரம் போல. ஸோ இந்திய அணியின் அண்டர் நைன்டீன் அந்த டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தலைமை பயிற்சியாளராக வந்து தொடர்ந்தாரு. ஸோ அப்படிதான் அவர் லைஃப் வந்து கிரிக்கெட்டே போல, அவர் கிரிக்கெட்ன்ற வட்டத்துக்குள்ளாகவே அவரோட லைஃப் வந்து தள்ளிட்டு வந்தாரு சொல்லலாம். அந்த தருணத்துல பார்த்தீங்கன்னா அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்பை வந்து இந்திய அணி வந்து வின் பண்ணாங்க. ஸோ இவர் கோச்சா இருக்கும்போது தான், அதாவது தலைமை பயிற்சியாளராக ராகுல் டிராவிட் சார் இருக்கும்போது தான் நம்ம இந்திய அண்டர் நைன்டீன் அணி வந்து பார்த்தீங்கன்னா உலக கோப்பையை வின் பண்ணாங்க. ஸோ இது பிரகாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ராகுல் டிராவிட் சார் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ரெண்டு வேர்ல்டு கப்பு வாங்கியிருக்காரு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அண்டர் நைன்டீன்ல ஆல்ரெடி ஒரு வேர்ல்டு கப் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய இந்திய அணி மூத்த அணிக்கு ஒரு வேர்ல்டு கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ ரெண்டு வேர்ல்டு கப்பை ராகுல் டிராவிட் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பயிற்சியாளர் தலைமையா இருக்கும்போது வாங்கி கொடுத்தாருன்றதான் சிறப்பான அம்சம். ஸோ கண்டிப்பா அவருக்கு இந்த விருது கொடுக்கறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பா அவருக்கு இந்த விருது கொடுத்து நம்ம கௌரவிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுல இருந்து அவன் அதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணியின், அதாவது இந்திய அணியில ஏ அணி இருக்கும், அந்த அணிக்கு தலைமை பயிற்சியாளராக இருந்தாரு. ஸோ இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு அவர் தலைமை பயிற்சியாளர் அப்படின்ற பொறுப்பை வந்து நிர்வகிச்சாரு. ஸோ இந்திய அணிக்கு அவர் வந்து கோச்சா பதவியேற்ற பிறகு நம்மளுடைய இந்திய அணியை வந்து சிறப்பான முறையில வழிநடத்தினாருன்னு இப்போ நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்திய அணியில எக்கச்சக்கமான பிளேயர்ஸ், இவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு அதில் கரெக்டான ஒரு அணியை தேர்வு செஞ்சு அந்த அணியை எடுத்து கொண்டு போய் நம்ம வந்து வெற்றி பெற்று வரணுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பொறுப்புள்ள விஷயத்த வந்து ரொம்ப பொறுமையான மனுஷன் அப்படி இதுதான் முக்கியமான விஷயம். ரொம்ப ஆக்ரோஷமான டைப் கிடையாது. ரொம்ப காமா, கூலா, ரிலாக்ஸா எல்லாத்தையுமே ஆலோசிச்சு பண்ணக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பா ராகுல் டிராவிட் சார் தான். ஸோ சாரோட லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அவருக்கு ஐம்பத்தோரு வயது ஆகுது. இந்த ஐம்பத்தோரு வயதுலயும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அவர் ஆக்டிவிட்டிவா இருக்காரு.
அதுலேயும் முக்கியமான விஷயம், நம்ம ஒரு இந்திய அணியை வந்து பதினேழு வருடங்களுக்கு பிறகாக வழி நடத்தி உலக கோப்பையை வென்று கொடுத்தாரு அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். முன்னாள் அணி வீரர்களும் முக்கியமாக கவாஸ்கர் சாரு, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிரிக்கெட் ஃபேன்ஸ்லும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அவருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்து அவரை கௌரவிக்கணும் அப்படின்னு தான் வந்து எல்லாருமே சொல்றாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து டிராவிட் சாருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கறதுல நமக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை, கண்டிப்பாக கொடுக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவரோட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா முழுசாவே கிரிக்கெட்டுக்காக அர்ப்பணிச்சு செயல்படக்கூடிய ஒரு வீரராக தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வீரராக வெளியேறியும் அதை ஓய்வு பெற்ற பிறகும் கிரிக்கெட்டுக்காகவே அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாரு அப்படின்னு நம்ம பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அண்டர் நைன்டீன்லேருந்து இப்போ இருக்கிற இந்திய அணி வரைக்கும் அவர் டிராவல் பண்ணி இந்திய அணிக்கு கோச்சா வந்து நமக்கு இந்த வேர்ல்டு கப்பை பெற்று தந்தாரு அப்படின்னும் போது கண்டிப்பா அவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கறதுல ஒரு பெரிய விஷயமே கிடையாது, கண்டிப்பா கொடுக்கலாம். அவருக்கு இந்த தருணத்துல நாம இதை செய்யும் போது கண்டிப்பா அவரை கௌரவிக்கும் விதமா இருக்கும். கண்டிப்பா வந்து பாரத ரத்னா டிராவிட் அப்படின்னு சொல்லும் போது அது சொல்லும் போதே ஒரு கெத்தா இருக்கு. ஸோ கண்டிப்பா அவருக்கு இந்த விருதை கொடுக்கறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நம்ம தலைமை பயிற்சியாளர் இருக்கக்கூடிய ராகுல் டிராவிட் சார் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு மேட்சுகளுக்கு வந்து அவர் வந்து கோச்சா இருந்திருக்காரு ஓடியில. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு மேட்ச் வந்து வெற்றி பெற்றிருக்கு நம்ம இந்திய அணி. ஸோ இது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். இதன் காரணமாக தான் இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் இடத்துல நீடிச்சு வர்றதுக்கு இது முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி டி டுவெண்ட்டில வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது டி டுவெண்ட்டி மேட்சுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் தலைமை பயிற்சியாளராக இருந்திருக்காரு. அதில் நாற்பத்தி ஒன்பது மேட்ச் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ninety percentage ninety ninety five percentage winning தான். ஸோ நாற்பத்தி ஒன்பது மேட்ச் வந்து கண்டிப்பாக வந்து இந்திய அணி வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இதெல்லாம் அவரோட நம்ம இந்திய அணிக்கு கோச்சா இருந்து தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான வெற்றிகளை வந்து இந்திய அணி வாரி குவிச்சிருக்காங்க. ஸோ இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா முத்தரப்பு, அதாவது டெஸ்ட் மேட்சா இருக்கட்டும், ஓடியா இருக்கட்டும், டி டுவெண்ட்டியா இருக்கட்டும், இந்த மூணு மேட்சிலும் நம்பர் ஒன் அப்படின்ற ஒரு இடத்த பிடிச்சது நம்ம ராகுல் டிராவிட் சார் தலைமை பயிற்சியாளராக இருக்கிற இந்த தருணத்துல தான். இதுதான் ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன்னா மூன்று விதமான போட்டிகளிலும் முதலிடத்தை வச்சிருந்த ஒரே அணின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம இந்திய அணி தான். இந்த இந்திய அணியை இந்த அளவுக்கு சிறப்பான ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்த்தது வந்து பார்த்தீங்கன்னா அதுல ஒரு முக்கிய பங்காற்றியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராகுல் டிராவிட் சார் தான். அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்குறதுல நம்மளுக்கு வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நம்ம ராகுல் டிராவிட் சாருக்கு கண்டிப்பா பாரத ரத்னா விருது வழங்கலாமா அப்படின்ற விஷயத்த நீங்களும் தெரிவிங்க. அதே போல இந்த பதிவு கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இதுமான அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.